Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நாங்கள் கட்டின முதல் வீடு, அதுக்கான ஹவுஸ் வார்மிங்க்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ப்ரீவியஸ் vlogல சொன்ன மாதிரியே நாங்கள் ஹவுஸ் வார்மிங்க்கு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து இந்தியாவே வந்து வந்திருந்தோம். ஸோ இதுக்கு வந்து இனிஷியலாக நடக்கிற பூஜை, that means பூமி பூஜை, அப்புறம் வந்து வாசக்கால் வைக்கிறது, இது எதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக எங்களால் கலந்துக்க முடியல. விர்ச்சுவலி நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய பில்டிங்காக வந்து ஆயிருந்தது. பேரண்ட்ஸ் அண்ட் கடவுளோட பிளெஸிங்ஸ் தான். ஸோ மொதல் நாள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு ஃபேமிலியோட வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுறதுக்காக ஃபேமிலியோட வந்து வந்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து சரி இந்தியாவில் தான் இனி இருக்க போகிறோம் அப்படின்னும் போது ஒரு ஃபோர் வீலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட்ஸில் தான் வந்து வாங்கியிருந்தோம். உங்களுக்கே தெரியும் ஒரு வீடு கட்டும் போது ஃபினான்ஷியலாக எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றது. ஸோ அதனால் செகண்ட்ஸில் வந்து ஒரு கார் வந்து வந்து வாங்கியிருந்தோம். அதையும் வந்து குலதெய்வ கோயிலில் வந்து பூஜை போட்டுட்டு அன்றைக்கி வந்து இருந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். சின்னதோ பெருசோ வீடு அப்படின்றது வந்து பல பேர்த்தோட கனவு. ஸோ அப்படி தான் நாங்களும் எங்களோட ட்ரீம் வந்து இப்போ நடக்கும் அப்போ நடக்கும்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் அது எப்போ நடக்குன்றது கடவுள் தான் டிசைட் பண்ணும் போல். நாங்கள் எதிர்பார்க்காத டைமில் வந்து இது வந்து எங்களால் வந்து எங்களுக்கு வந்து நிறைவேறியது. ஸோ அப்படி தான் இது வந்து சடனாக வந்து நடந்த ஒரு விஷயம். நாங்களும் நாங்களுமே எதிர்பார்க்கல. லாஸ்ட் வெக்கேஷன் வந்தப்போ இந்த தடவை வெக்கேஷன் வர மாட்டோம், நம்ம வந்து சொந்தமான வீட்டுக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. சடன் சடனாக டக்கு டக்குன்னு எடுத்த டெசிஷன் டக்கு டக்குன்னு எல்லாமே வந்து நடந்துச்சு. ஸோ அது பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நேரம் காலம் வந்தால் அது எல்லாமே தானாக ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும். ஸோ அது வந்து ட்ரூ அப்படின்றது வந்து இந்த தடவை வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆனிச்சு. ஸோ அப்படி தான் எவ்ரி டைம் வெக்கேஷன் போகும்போதும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், டூ வீக்ஸ் வந்து அம்மா வீட்டில் இருப்பேன், டூ வீக்ஸ் வந்து மாமியார் வீட்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை தான் நான் சொன்னேன் என்னோட வீட்டுக்கு நான் போக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்தேன். அந்த ஃபீலே வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. நம்ம கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கான ஒரு அட்டாச்மெண்ட் வந்து இருக்காது. அது ஏன்னு எனக்கு தெரியல. இது வந்து பல பேர் நான் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட ஃபீலிங்ஸ் மட்டும் இல்லை. நம்ம மாமியார் வீட்டில் இருக்கும்போதுமே பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி ஒரு செட் பண்ணி இருந்த ஒரு வீடு. அதுக்குள்ளே போகும்போது நமக்குன்ற நம்ம வீடு அப்படின்றது நம்மளுக்கு வந்து மனசளவில் தெரிஞ்சாலுமே பிறந்ததுலேருந்து நம்ம அம்மா அப்பா கூட தான் இருக்கோம். அந்த வீட்டில் இருந்தப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு நம்மளோட வீடு, நமக்கு இங்கே எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அதே ஃபீல் வந்து ஒரு கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போகும்போது வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எப்போ இருக்குன்னா அங்கே இருக்கவங்க நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து இருக்கும். அது வந்து நமக்கு கிடைக்கல, அந்த ஃபீல் கிடைக்கல அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது நம்ம வீடு அப்படின்றது வந்து மனசில் வந்து வரவே வராது. நம்ம எல்லாமே கேட்டு கேட்டு பண்ணணும், நமக்கு இந்த இந்த வீட்டில் நமக்கு ஃப்ரீடம் இல்லை அப்படின்றது வந்து மைண்டில் வந்து ஸ்டிக் ஆகிடும். எனக்கு வந்து எப்போதுமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போனாலுமே சரி, இல்லை மாமியார் வீட்டுக்கு போனாலுமே சரி, எனக்கு அங்கே வந்து என்னோட வீடு அப்படின்ற ஃபீல் வந்து வந்ததே கிடையாது. நான் சிங்கப்பூரில் இருக்கும் போது எனக்கு எப்படி வந்து அதுதான் என்னோட வீடுன்ற மாதிரி இருக்கும். அங்கே வந்து என் வீடு, என்னோட ரூல்ஸ், என்ன யாரும் அங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாது, எனக்கான உரிமையும் ஃப்ரீடமும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி என் மனசுக்கு வந்து தோணும்.
இதே மாதிரி உங்களுக்கும் தோணியிருக்கா? அம்மா வீட்டாக இருந்தாலும் சரி, மாமியார் வீடாக இருந்தாலும் சரி, எனக்கு என் வீட்டுக்கு போனால் தான் எனக்கு என்னோடய வீடு அப்படின்ற ஃபீல் வரும் அப்படின்னு தோணியிருந்ததுன்னா மறக்காமல் அதை வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் இந்த டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணியிருந்தோம். இந்த செட்டப் பார்த்திங்கன்னா எனக்கு சிங்கப்பூரில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து பண்ணி கொடுத்தாங்க. எங்களோட அவுட்ஃபிட்லாம் நாங்கள் வந்து முன்னாடியே ஃபோட்டோவாக கொடுத்துட்டேன். ஸோ அதில் அழகாக நான், என் ஹஸ்பண்ட், என்னோடய ரெண்டு குட்டீஸு, அப்புறம் எங்களோட வீட்டோட நேம் வச்சு அழகாக ஒரு விகா ஹைட்ஸ் தான் எங்கள் வீடு நேமு. ஸோ அதெல்லாம் வச்சு அழகாக வந்து பண்ணி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நான் வந்து கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தேன், உடஞ்சிராமல் கொள்ளாமல் இங்கே வந்து அதை தான் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வீடு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் முடிஞ்சிருந்தது. அந்த டைம்லேயே housewarming வந்து பண்ணிட்டோம். ஸோ அதனால் அந்த ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பேக்ரவுண்ட் நல்லா இருக்கணுமேன்றதுக்காக வந்து பேக் ட்ராப்லாம் வந்து கொஞ்சம் வந்து வாங்கியிருந்தேன். ஆஃப்டர்நூனில் வந்து எவ்வளோ பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் பண்ணிட்டோம். மீதியை வந்து நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நான் நான் ஈவினிங்க்கு மேலே தானே வாஸ்து பூஜை வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கிளம்ப போயிட்டோம். இந்த திங்ஸ் எல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நான் அமேசானில் வந்து ஒரு ஒன் மந்த்தாகவே அமேசானில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் போட்டு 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 அங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து அனுப்பிட்டேன். ஸோ அம்மா எல்லாம் ரிசீவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகப்பிரவேச செட்டு மட்டும் அம்மா வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ வாஸ்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நைட் எல்லாம் கெஸ்ட்லாம் கிளம்புனதுக்கப்புறம் திரும்ப வந்து டெக்கரேஷன் வேலை வந்து ஆரம்பிச்சிது. ஸோ இந்த பூ போடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான ஒர்க்கை பண்ணது தான் வந்து நான். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா அம்மாவும் அண்ணியும் தான் அவ்வளோ ஹெல்ப்பு. அம்மா தான் வந்து கோலம்லாம் போட்டு இந்த ஓம குண்டலத்துக்கு வந்து கல்லாம் வந்து அழகாக வந்து மொதல் நாளே அடுக்கிட்டாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து இருந்துச்சு. நாங்கள் எங்களோட கிச்சன் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கும் போது இதுக்கெல்லாம் பூ வைக்கிறது தான் நான், அதை தான் நான் அதில் சொல்லிட்டு இருந்தேன். இவ்வளோத்தையும் வந்து எனக்கு பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணி தான். அவங்க ஃபேஸ் காமிக்க வைக்கப்படுறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஸ்டர்லாம் வந்து யாருக்கும் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேம் ஏஜ் குரூப், கிட்டத்தட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. டச்வுட் இது வரைக்கும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த பிரச்சனையும் எதுவுமே வந்ததில்லை. லைஃப் லாங் அதே மாதிரி வரவும் கூடாது அப்படின்னு நான் வந்து வந்து காட் கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா அம்மா அப்பாவுக்கு அப்புறம் எனக்கு வந்து அண்ணா அண்ணி வந்து ரொம்ப முக்கியம். எனக்குன்னு இருக்க பிளட் ரிலேஷன் அவங்க தான். ஸோ இந்த குட்டி குட்டி இந்த பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அழகாக ஹேண்ட்லேயே வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இருக்க ஒர்க்குக்கு அவங்க வந்து டீச்சர், அதுவும் வந்து plus one plus two teacher, எவ்வளோ ஒர்க்லோட் இருக்குன்னு தெரியும். அதை முடிச்சுட்டு திரும்ப எனக்காக நைட்டு வந்து உட்காந்து அந்த பானைக்கெலாம் வந்து ஹேண்ட்லேயே வந்து ரெட் பெயிண்ட் அடித்து அதை அழகாக பண்ணி ஒன்று ஒன்றும் பண்ணாங்க. வேலை வந்து யார் வேணாலும் பண்ணலாம், சும்மா கடமைக்கு பண்ணுறதும் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து கடமைக்கு பண்ண முடியாதுங்க. உண்மையிலேயே அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருந்து நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் இதெல்லாம் வந்து பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி இந்த கிச்சன் வந்து இப்படி பண்ணும், டெக்கரேட் பண்ணுன்றது வந்து என்னோட ஐடியா. ஆனால் அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணி தான். உங்களுக்கும் எனக்கு கிடைச்ச மாதிரி சிஸ்டர்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க நேமோட மறக்காமல் அவங்கள வந்து கமெண்ட்ஸில் வந்து டேக் பண்ணுங்கள். ஸோ மம்மியும் என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆனோடனே எங்களுக்குலாம் தூக்கம் வருது, நாங்கள் போயிட்டு குட்டி நேப் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் அண்ணியும் மட்டும்தான் வந்து I think நைட்டு ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் வந்து இருந்தோம். ஸோ ஃபைனலாக பூஜை ரூமும் இப்படி தான் வந்து செட் பண்ணி வச்சுருந்தோம். பூஜை ரூமும் பார்த்தீங்கன்னா இனிமேல் இன்டீரியரில் தான் வந்து பண்ணணும் அப்படின்றனால அன்றைக்கி சும்மா ஒரு டேபிள் போட்டு ஒரு பேக் ட்ராப் மட்டும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து பண்ணியாச்சு. அதில் வந்து ஒரு மகாலட்சுமி இருக்க மாதிரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகும்போது ரெண்டு மணி மூணு மணிக்கு குளிச்சுட்டு நாலு மூன்றரைக்கு பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் வந்துடுவாங்க. ஸோ எங்கே தூங்குறது, எனக்கு இருந்த எக்ஸைட்மெண்ட்டில் ஹாப்பினஸில் நான் படுக்கவே இல்லை. அன்றைக்கி வந்து ஹோல் டே நான் வந்து தூங்கவே இல்லை. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே நான் தலையை குளிச்சுட்டு நான் வந்து ட்ரையர்லாம் போட்டு வந்து ரெடி ஆகிட்டேன். அந்த அக்கா பியூட்டிஷியன் அக்காவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்து வந்துட்டாங்க. ஸோ அழகாக எனக்கு வந்து ஹேர் டூ அந்த சாரீ மட்டும் தான் கேட்டிருந்தேன். ஒரு சிம்பிள் ஃபேஸ் மேக்கப் ஏன்னா ஃபோட்டோக்கு வேணும் அப்படின்றனால ரொம்பவே வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க அந்த அக்காவும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறதுக்குள்ள அம்மா கீழே போய் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஐயரும் வந்துட்டாங்க. ஐயர் நாலு மணிக்கு வரேன்ட்டாரு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களோட ரெண்டு மகாலட்சுமிகளை தான் நாங்கள் வந்து உள்ளார வந்து அனுப்பினோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வந்தோம். ஸோ அவங்கள அனுப்பிட்டு அடுத்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்தேன். என் ஹஸ்பண்ட் கையில் இருக்க பிக்சர் பார்த்தீங்கன்னா என்னோட சிங்கப்பூர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட், என்னோட வீட்டுக்குன்னு ஃபஸ்ட்டு வந்த கிஃப்ட்டு it's a Pillaiyar. So அவரை அவரை எடுத்துகிட்டு தான் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து வந்தோம். பூஜை ரூமில் வச்சுட்டு வந்தோம். ஸோ இப்படி நம்மளை சுற்றி இருக்க நம்மளோட பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்கெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு ட்ரூ ஹார்ட்டோட வந்து நம்மளுக்கு வந்து விஷஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த திங்ஸ்லாம் வந்து நான் வரும்போது இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து மறக்காமல் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ என்னோடய மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்த ஒரு டே அப்படின்னு சொல்லணுன்னா அது வந்து இந்த housewarming டே தான். ஏதோ ஒரு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு மனசுக்குள்ளே. இத்தனை நாள் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம லைஃப்பில் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு வந்து அந்த ஃபீல் வந்து தோணிகிட்டே இருந்தது. ஸோ என்னோடய வீட்டுக்கு வரும்போது அது என்னமோ என்னை தெரியாமல் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக வந்து நான் அதை வந்து ஃபீல் பண்ணுறேன். இதே மாதிரி ஃபீலிங்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும், நிறைய பேர்த்துக்கு அந்த கனவுகள் வந்து இருக்கும். கண்டிப்பாக வீடு கட்டணும் அப்படின்ற கனவுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அருண் சார்பாக வந்து எங்களோட ப்ரேயர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. சீக்கிரமே உங்களோட கனவும் வந்து நிறைவேற வந்து நாங்கள் கடவுள்கிட்ட கண்டிப்பாக வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ அன்றைக்கி அந்த டே பார்த்திங்கன்னா இப்படி தான் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. இந்த ஹாப்பினஸ்க்கு வந்து எவ்வளோ விஷயம் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்போம் அப்படின்றதும் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அதாவது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு சாக்ரிஃபைஸ் வந்து இருக்கும். இப்போ ஹஸ்பண்ட் சைட் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபினான்ஷியலாக அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா அவர் வந்து சடனாக எடுத்த ஒரு பிளான் அப்படின்ற போது ஃபினான்ஷியல் ப்ரெஷர் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வீட்டுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா as a as a as a life பார்ட்னராக எப்போதுமே நம்ம வந்து சந்தோஷத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ பங்கேற்றிருக்கோமோ அதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம ஹஸ்பண்ட் கஷ்டப்படும் போதும் சரி, இல்லை ஒரு இதாக இருக்கும் போதும் நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஈக்குவலாக அவங்களுக்கு வந்து அவங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு மாரல் சப்போர்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், நம்மளால் என்ன முடியுமோ அந்த சப்போர்ட்டை கொடுக்கணும். ஸோ அப்படி என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசித்து நான் சொன்ன டெஷ் நான் எடுத்த டெசிஷன் தான் நான் வந்து நான் வந்து நான் கிளம்புறேன். எனக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து விட்டு வந்து இருக்கவே முடியாது. டெலிவரிக்கு ஒவ்வொரு டைம் ஊருக்கு வந்தால் கூட நான் வந்து சீக்கிரமாக அங்கே போயிடணும், அவங்க கூட போயிடணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்ற தாட் மட்டும்தான் எனக்கு இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து நான் நான் தான் வந்து இந்த டெசிஷனே வந்து எடுத்தேன். நான் நாங்கள் கொஞ்சம் ஊருக்கு போனோம்னா உங்களால் வந்து இந்த சீக்கிரமாக அந்த லோன்லாம் வந்து ரீபே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்த டெசிஷன் தான் அது. ஸோ அது வந்து எவ்வளோ கஷ்டம் எனக்கு அந்த பீரியட் அப்படின்றது வந்து அவருக்கு கண்டிப்பாக தெரியும். மற்றவங்களுக்கு அது எப்படி இருக்கோ இல்லையோ, பட் அவருக்கு வந்து தெரியும் நான் எவ்வளோ அவரை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், நான் வந்து இல்லாமல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள். ஸோ வந்து என் சைட்லேருந்து என்னால் அதுதான் பண்ண முடியும்னு நான் யோசித்தேன். ஏன்னா நம்ம பண்ணோம்னா தான் அட்லீஸ்ட் அவரால் சீக்கிரம் வந்து அந்த லோன்லாம் ரீபே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு எடுத்த டெசிஷன் அது. அது மட்டும் இல்லை, என் பசங்களோட ஃப்யூச்சரையுமே நான் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து வந்திருக்கேன். அப்ராடில் படித்த பசங்க அவங்களோட ஸ்டடீஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் வந்து வந்திருக்கோம். கடவுள் கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லதுக்கு நடத்துவார், நல்லதும் நடக்கும் அப்படின்னு நம்பி தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். ஒவ்வொருத்தரும் யாரும் வந்து வீடு வந்து நினச்ச உடனே கட்டிட முடியாது. அஸ் அ மிடில் கிளாஸாக பார்த்தீங்கன்னா நினச்ச உடனே வந்து கட்ட முடியாது. எதையாவது ஒன்றை வந்து இழந்தோ இல்லை ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டோ இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வந்து ஒரு சொந்த வீடை வந்து உருவாக்குறாங்க. ஸோ அந்த கனவுகள் வந்து எல்லாத்துக்கும் நிறைவேறணும், ஈஸியாக அவங்களோட கஷ்டங்கள் தீரணுன்றதை வந்து நாங்கள் வந்து என்றைக்கும் எங்களோட ப்ரேயர்ஸ் மூலியமாக வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இப்படி தான் எங்களோட housewarming வந்து சூப்பராக வந்து நடந்து அன்றைக்கி வந்து முடிஞ்சுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து டேங்க் பண்ண வந்து நினைக்கிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கோஸ் டு our parents. ஏன்னா நாங்கள் வந்து எதுலேயுமே நாங்கள் வந்து இல்லை, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. இவ்வளோ பெரிய பில்டிங்காக ஆகுற வரைக்குமே வந்து நாங்கள் வந்து கூட பார்க்கல. ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்து எங்ககிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணி பண்ணி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அத்தனை ஃபோன் கால்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி டியூ டு the generation கேப்பனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியல, அவங்க சொல்கிற அவங்க டெக்னிக்கலாக சொல்கிற விஷயத்த எங்களால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. அவ்வளோ கம்யூனிகேஷன் வந்து நடந்துச்சு, அவ்வளோ ப்ரெஷர் வந்து இருந்துச்சு எல்லாத்துக்குமே. ஏன்னா இந்த வீடை வந்து யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட டேடியும் எங்கள் மாமனாரும் சேர்ந்து தான் வந்து கட்டினாங்க. நாங்கள் பில்டர் கிட்டலாம் கொடுக்கல, ஏன்னா மாமா வந்து சிவில் இன்ஜினியர். ஸோ டெக்னிக்கலாக வந்து மாமாவுக்கு வந்து எல்லாமே தெரியும். டேடி வந்து இப்போ வந்து வீடு கட்டி கொடுக்குறதுல தான் இருக்காங்க, இன்ஜினியராக தான் இப்போ வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து பண்ணுறாங்கனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த பில்டிங்கை வந்து எங்களுக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு பிக் தேங்க்ஸை வந்து டெலிவர் பண்ணுறோம். பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது வந்து யார் வேணாலும் பண்ணிடலாம். இப்போ பணம் இருக்கிறவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா அவங்க கொடுக்க போகிறாங்க. ஆனால் வந்து உடல் உழைப்பு அப்படின்றது வந்து யாரால கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையிலேயே நமக்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் சப்போர்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் பேரண்ட்ஸ் தான். ஈச் அண்ட் எவ்ரி ஒன் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கெல்லாமே நாங்கள் வந்து ஸோ பிளெஸ்டுன்னு தான் நினைப்பேன். இவ்வளோ தூரம் எங்களுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் எவ்வளோ எல்டர்ஸாக இருந்தாலுமே கூட எல்லாத்தையுமே அவங்க இஷ்டத்துக்கு பண்ணாமல் கொஞ்சம் கேட்பாங்க எங்ககிட்ட, உங்களுக்கு அது ஓகேவா ஓகேவான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேட்டு கம்யூனிகேஷனில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். நிறைய டைம் நாங்கள் கோவப்படுவோம், நிறைய டைம் அவங்க கோவப்படுவாங்க. இதெல்லாம் இருந்தது தான். எதுவுமே வந்து ஸ்மூத்தாக வந்து எந்த ஒரு கான்வர்சேஷனுமே போகாது. அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து இவ்வளோ பெருசாக வந்து எங்களுக்காக பண்ணி கொடுத்த அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து எங்களோட பிக் thanks. அது மட்டும் இல்லாமல் நிறைய அந்த டோட்டல் டீமுக்கே வந்து நாங்கள் வந்து thank பண்ணுறோம். ரிட்டன் கிஃப்ட் வந்து நான் வந்து இன்ஸ்டால தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு வந்து பிளேட் நல்லா இருந்துச்சு. பட் அந்த ப்ளவுஸ் வந்து குவாலிட்டி வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. பேரில் எங்கள் நாலு பேர்த்தோட பேர் போட்டு ஒரு ஜூட் பேக், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட், அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ், அப்புறம் பேங்கிள்ஸ், இதெல்லாம் வச்சு தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இன்ஸ்டா ஐடி வந்து ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். பட் எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Until then it's bye from Viji and Arun. Bye bye.